இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, வெற்றி வாய்ப்புகள் எப்போ இருக்குது, களம் எப்படி இருந்தது, அதை பற்றி கொஞ்சம்.
மதுரை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, எடப்பாடி தலைமையில் அமைஞ்ச கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. ஒன்று எங்களுடைய கடந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியோட சாதனைகள், எடப்பாடி ஆட்சியோட சாதனைகள் மக்களால் பேசப்படக்கூடிய அளவு இருக்கிறது. இந்த 3 ஆண்டு கால திமுக ஆட்சி மேலே மக்களுக்குள்ள ஒரு அதிருப்தி தெரிகிறது. மதுரையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்த கம்யூனிஸ்ட் வேட்பாளர் வெங்கடேசன் தான் இப்போவும் திரும்பவும் வேட்பாளர் இருக்கிறது. அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ், எங்களுக்கு ஒரு ப்ளஸ் அமையுது. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய அந்த பீரியடில் 4-4.5 ஆண்டு காலம் அவர் தொகுதிக்குள்ளேயே வரலை, மக்களை சந்திக்கலை, கண்டா வர சொல்லுங்கன்னு சோசியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணுற அளவுக்கு மிக மோசமாக அவரோட நடத்தை இருந்தது. இதில் இன்னும் கீழடியில் பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர் நடிகைகளோட அவர் கொண்டாடிக்கிட்டு இருக்கும் பொழுது வெளியே மாணவ மாணவிகள் கல்வி சுற்றுலா வந்தவங்களாம் மயங்கி விழுந்தாங்க. இன்னும் ரயில்வே கிரவுண்டை தனியார் மயமாக்க போகிறாங்கன்னு சொல்லி அவராக தவறாக ஒரு செய்தியை பரப்பி அதுக்கு அவர் போராடுற மாதிரி செஞ்சு பல்வேறு இதுகளை அவர் கடைசி அந்த 2-3 மாதங்கள் அந்த யுக்தியை பயன்படுத்தி பார்த்தாரு. மக்கள்கிட்ட அவருடைய சாயம் வெளுத்து விட்டதுன்னு தான் நினைக்கிறோம். நான் மதுரையில் அடிப்படையாக ஒரு மருத்துவராக ஒரு 30 ஆண்டு காலம் என்னுடைய சேவை இருக்கிறது. சூர்யா ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு அறக்கட்டளை மூலம் மக்களுக்கு என்னால் முடிந்த சேவைகளை செய்கிறேன். ஏன்னா நான் பேசிக்காக என்னுடைய அப்பா அம்மாக்கெல்லாம் ஒரு கிராம ஒரு பின்புலத்துலேருந்து வந்தனால எனக்கு எளிய மக்களோட வழி தெரியும். அதனால் என்னுடைய மருத்துவமனையில் குறைந்த செலவில் மக்களுக்கான சிகிச்சைகளை நான் அந்த கடந்த 30 வருடமாக மேற்கொண்டு வருகிறேன். என்ன சூரிய அறக்கட்டளை மூலம் மக்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்கிறேன். அதனால் மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். நான் போன பிரச்சாரம் போன இடங்கள் எல்லாம் மக்களுடைய இது மருத்துவர் டாக்டர் நிச்சயம் நம்மளுக்கு தொகுதிக்கு நல்லது செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஏன்னா நான் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக திருப்பரங்குன்றம் தொகுதியில் நான் இருந்திருக்கிறேன். அப்போ நான் மக்களுக்கு நிறைய சேவைகள் நான் பண்ணேன். நானே தனியாக தண்ணி லாரியெல்லாம் வாங்கி மக்களுக்கு அவங்களுடைய தண்ணீர் பிரச்சனைகள்லாம் தண்ணீர் தொடர்ச்சியான சப்ளை பண்ணேன். இன்னும் பல்வேறு உதவிகள் அங்கே இருக்க மக்களுக்கு அவங்க மக்களோட மக்களாக நான் பழகி செஞ்சனால மதுரை மக்களுக்கு என் மேலே ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால் இந்த இதில் நிச்சயமாக குறைந்தது 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும். டாக்டர் சரவணன் ஜெயிப்பேன்.
சரி, இப்போ வந்து தேர்தல் களத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக, காவல்துறை சார்பாக குறிப்பிட்ட இந்த ஏடிஎம்கேவோட வேட்பாளர்களை குறிவிச்சோ கூட்டணி வேட்பாளர் குறிவிச்சோ நிறைய கடுமையான நடவடிக்கைகள், கடும் நடவடிக்கைன்னா குறிவைத்து பண்ணுறாங்கன்னு குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாம்
அந்த மாதிரி நீங்கள் எதிர்கொண்டீங்களா?
ஆமாம்
உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் எப்படி?
ஆமாம். பொதுவாக இப்போ நம்ம எதிர்கட்சியாக இருந்து சந்திக்கக்கூடிய ஒரு தேர்தல். அதனால் ஆளுங்கட்சியோட அதிகார துஷ்பிரயோகம் நிறைய இடத்துல பார்க்க முடிந்தது. பிரச்சாரம் பண்ணும்பொழுது கடைசி அந்த ஒரு 10 மணி வரைக்கும் பிரச்சார டைம்னா ஒரு 9:30 மணிக்கெல்லாம் அதை ரொம்ப ஒரு போலீஸ் சூழ இருந்து ஒரு டென்ஷன் ஏற்படுத்துகிற மாதிரி பிரச்சனைகள் உருவாக்குனாங்க. அனுமதி பெறுறதுல ரொம்ப தாமதம் படுத்தினாங்க. அந்த மாதிரி அவங்களால எந்தெந்த வகையில் இடைஞ்சல் செய்ய முடியுமோ பிரச்சாரத்துக்கு அந்த வகையில் எல்லாமே அவங்க இடைஞ்சல் ஏற்படுத்தினாங்க. பட் மக்கள் எங்கள் பக்கம் இருந்தாங்க. ஏன்னா வெங்கடேசன் வேட்பாளரும் அமைச்சர் அவங்கெல்லாம் போகும்போது கூட பல ஊர்களில் வந்து அவங்க வந்து மறிக்கப்பட்டாங்க. எதுக்கு வர்றீங்க, இத்தனை வருஷம் ஒன்றும் வராமல் இப்போ எதுக்கு வர்றீங்கன்னு சொல்லி அவங்க வந்து மக்கள் அவங்ககிட்ட வந்து ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டாங்க. அமைச்சர் பல இடங்களில் பார்த்திங்கன்னா அவர் நிதானம் இழந்து மக்களை வந்து ரொம்ப உரிமை இல்லை, ரொம்ப மோசமாக திட்டின அந்த பின் விளைவுகளை மக்கள் நிச்சயம் யோசித்து பார்ப்பாங்க. அதனால் மதுரையில் வந்து நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்கும். தமிழகம் முழுவதும் 40 தொகுதிகளையும் ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய மீடியா விமர்சனம் தாண்டி பொதுவாக ஓட்டிங் பேட்டர்னை பார்த்தீங்கன்னா 2014 எல்லாமே ஏடிஎம்கே எம்பியாக இருந்தோம். 2019 அது திமுக எம்பிகளாக மாறுச்சு. இந்த முறை வந்து நிச்சயமாக மக்கள் திமுக மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி, கடந்த கால எங்கள் ஆட்சியுடைய சாதனைகள் இதெல்லாம் மனதில் வைத்து வெற்றி தருவாங்க. அதனால் இந்த 40 தொகுதிகள் எடப்பாடியார் தலைமையில் அமைந்திருக்கிற அனைத்து இந்த அண்ணா முன்னேற்ற கழக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். அந்த கூட்டணி பார்த்திங்கன்னா முக்கியமாக தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இருக்கிறது. புரட்சி கலைஞர் அண்ணன் விஜயகாந்த், அன்னியார் பிரேமலதா இவங்களுடைய இயக்கம், அவர் மேலே உள்ள மக்களுக்கு இருந்த அந்த பற்று, இன்னும் SDPI, Social Democratic Party of India, புதிய தமிழகம், இன்னும் பல்வேறு அமைப்புகள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறனால நிச்சயமாக இந்த தேர்தலில் ஆளுங்கட்சி ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த சங்கடங்கள்லாம் தாண்டி இன்றைக்கி நாங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறோம்.
பொதுவாக தமிழ்நாடு முழுக்கவே ஒரு அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது ஒரு சில பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வந்தாலும் பாஜக உங்களுக்கு அந்த நெருக்கடியாக இருக்கும். திமுக அதிமுகங்கிறது எப்பயுமே ஒரு எதிர்கட்சிகள் அந்த போட்டிகள் இருக்கும். பாஜக நாங்கள் ரெண்டாவது இடம் முதலிடம் அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவங்க மத்தியில் ஆளுங்கட்சின்றனால ஒரு மீடியா பலத்தோடு அவங்க அந்த ஒரு செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் திணிக்க பார்க்குறாங்க.
போட்டியாக இருக்குமா?
கருத்து திணிப்பு நிச்சயம் தமிழ்நாடு மாதிரி ஒரு திராவிட பூமியில் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வாழ்ந்த இந்த பூமியில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அவர்களுடைய ஆளுமையாக ஆட்சி செலுத்திய இந்த பூமியில் அம்மாவின் மறைவுக்கு பிறகு ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து 4.5 ஆண்டு காலம் இந்த ஆட்சியை மிக திறம்பட செய்து குடிமராமத்து திட்டம், இன்னும் அம்மா பீரியடில் வந்து மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப்பு, இப்படி முன்னோடியான திட்டங்கள். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து 7.5% இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவக் கல்வியில் கொடுத்ததெல்லாம் மிகப்பெரிய ஒரு புரட்சி. எங்கள் காலத்தெல்லாம் ஒரு 9-10 பேர் தான் அங்கே அரசாங்க பள்ளியிலேருந்து மருத்துவ கல்விக்கு வருவாங்க. இப்போ 600க்கு மேற்பட்ட மாணவர் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அம்மா அறிவித்த திட்டங்களில் ரொம்ப ஒரு சென்டிமெண்ட்டான திட்டம், தாய்மார்களுக்கு எல்லாமே ஒரு பவுன் தாலிக்கு தங்கம் இந்த திட்டம். இது இந்த ஆளுங்கட்சி வந்து இதை நிப்பாட்டிட்டாங்க. அம்மா உணவகத்தை நிப்பாட்டிட்டாங்க. பார்த்தா நிறைய ஒரு எளிய மக்கள் வந்து குறைந்த செலவில் அவங்களுடைய அந்த உணவு தேவையை பூர்த்தி பண்ணிட்டு வேலை தேடுவதாக இருக்கட்டும், சினிமாவில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கட்டும், நம்ம வேறு இது மாநிலங்கள்லேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு தொழிலுக்காக வந்திருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், அதுலெல்லாம் ரொம்ப அவங்க பயன்பட்டார்கள். இன்னும் இந்த வெயில் காலத்துலலாம் நான் என் காதுபட கேட்டது அம்மா குடிநீர் 10 ரூபா தான் இருக்கும் அந்த பாட்டில்.
யார் பஸ்ஸில் ஏற போனாலும் ஒரு பாட்டிலை வாங்கிட்டு ஏறி உட்காந்துக்குருவாங்க. இன்றைக்கி அது வந்து இன்றைக்கி இந்த ஆட்சி நிப்பாட்டிட்டனால அவங்க வந்து புதுசாக ஒரு பாட்டில் போடுறாங்க, பல அதிகமான விலையில் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க ஸ்ப்ரிங்ஸ் அப்படின்னு. அதனால் மக்கள் வந்து இதெல்லாம் நிச்சயமாக நினைத்து பார்ப்பார்கள். அதனால் திமுக வந்து ஏதோ அந்த இதில் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அவங்க மீடியா ஊடகத்தின் மூலம் சொல்கிறது நிச்சயமாக பலிக்காது. திமுகவுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் ஜூன் 4ஆம் தேதி காத்திருக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
பாஜகவோட அந்த
பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் அவர் போட்டியாக கருதவே இல்லை. இதில் எங்களுடைய இது வந்து எங்கள் ஐயா எடப்பாடியார், எங்கள் பொதுச்செயலர் எடப்பாடியாருடைய முழக்கம் என்பது தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். அப்போ வந்து எப்படி இப்போ இன்றைக்கி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநில கட்சிகள் இப்போ கோலோச்ச ஆரம்பிச்சிட்டது. இப்போ ரீஜனல் பார்ட்டிஸை டேக் ஓவர் பண்ணிருச்சு. அதனால் இப்போ மத்தியில் பார்த்தீங்கன்னா யார் வர்றாங்கன்றது பொருட்டு கிடையாது. இங்கே 40 தொகுதியும் ஐயா எடப்பாடியார் தலைமையில் கூட்டணி நாங்கள் வெற்றி பெறுகிறோம். தமிழக மக்களின் நலனுக்காக பாராளுமன்றத்தில் நிச்சயமாக குரல் எழுப்புவோம். அதுக்கு அருமையான ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், காவிரி நீர் பிரச்சனைக்காக 22 நாட்கள் வந்து பாராளுமன்றத்தை முடக்கி காவிரி உரிமை மீட்டு தந்தது அம்மாவின் ஆட்சி. அதனால் நிச்சயமாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில் தான் எடப்பாடி அவர்கள் வந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறார். அதனால் இங்கே பலப்பரட்சி என்பது அனைத்து இந்திய முன்னேற்ற கழகத்திற்கும் திமுக கூட்டணிக்கு தான் தவிர பாரதிய ஜனதா கட்சிக்கு அல்ல.
அடுத்து இப்போ திமுக மேல மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த வெயில் காலத்துல இந்த கொடைக்கானலுக்கு போன அந்த பயணம் விருதுநகர்.
உறுதியாக எனக்கு தேர்தலுக்கே மக்கள் வந்து திமுக மேலே அதிருப்தியாக இருந்து வாக்கு செலுத்துறதுக்கே அவங்க வரலை. பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போலிங் கம்மி, 60-65% தாண்டல் அந்த மாதிரி தான் இருந்தது. மதுரையிலலாம் 62% தான் வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் மாண்பு தமிழக முதல்வர் என்ன பண்ணுறாரு, கொடைக்கானலுக்கு வந்துடுறாரு. இன்றைக்கி நம்ம நிறைய செய்திகள் கேட்குறோம். இந்த ஹீட் ஸ்ட்ரோக்குனால பலர் உயிரிழப்புகள் நம்ம இன்றைக்கி செய்திகள் இன்றைக்கி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நெருக்கி ஒரு 11-12 பேருக்கு மேலே உயிரிழப்புகள் நடந்திருக்கிறது. அப்போ வந்து ஒரு பொறுப்பான முதல்வராக இவர் வந்து அங்கே சென்னையில் இருந்து அதற்கான நடவடிக்கைகள் அவர் மேற்கொண்டிருந்திருக்கணும். அவர் கொடைக்கானல் வந்தது நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்தாலே மக்கள் வந்து கடுமையான கண்டனங்களை அதில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய தவறை திமுக செய்திருக்கிறது. எல்லாம் சேர்த்து வச்சு ஜூன் 4ஆம் தேதி மக்கள் தரக்கூடிய தீர்ப்பில் இருக்கிறது.
இப்போ கூட்டணி அதிமுக திமுக கூட்டணி, மத்தியில காங்கிரஸ் பாஜக போது அதிமுக தனித்து நிற்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசிய நீரோட்டத்தில் இல்லாம அதிமுக தனித்து நிற்கிறது. தேர்தலுக்கு பிறகு எந்த கட்சி ஆட்சி அமைக்குங்கிறத தாண்டி அதிமுக நகர்வுகள் எப்படி இருக்கும்? உங்க அதிமுக உங்க ஒரு எம்பியா நீங்க ஆகுறீங்க அல்லது 40 எம்பி நம்ம கிடைக்கிறாங்கிறப்போ அது மத்தியில எப்படி நம்ம அதிமுக தாக்கத்தை எப்படி பதிவு செய்ய வேண்டும்?
நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அன்னார் முன்னேற்ற கழகம் உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா 7வது பெரிய இயக்கம், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 3வது பெரிய இயக்கம், தமிழகத்தில் அதிகமான தொண்டர் பலம் கொண்ட ஒரு இயக்கம். 2.5 கோடி தொண்டர்கள் இருந்தாங்க. இப்போ வந்து அதற்கு மேலே இப்போ ஆளுகள் வந்துட்டாங்க. இப்போ அம்மா பீரியடில் வந்து 1.5 கோடி தொண்டர்கள் இருந்தவங்க இப்போ 2.5 கோடி தொண்டர்களுக்கு மேற்பட்ட தொண்டர்கள் கொண்ட ஒரு பெரிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம். 2014 நம்ம மாண்புமிகு புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் வந்து மோடியா லேடியா என்று ஒரு இதை சவால் விட்டு 2014 தனியாக ஒரு மிகப்பெரிய கூட்டணி எதிர்த்து மாபெரும் வெற்றி பெற்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் அது. புரட்சி தலைவர் இயக்கத்தை தொடங்கின பிறகு 3 முறை தொடர்ச்சியாக அவர் முதல்வர். ஆமாம், திமுக வந்து 14 வருடம் வனவாசம் அனுப்பினார். அதனால் அப்படிப்பட்ட ஒரு தொண்டர் பலம் நிறைந்த ஒரு இயக்கம். அதனால் புரட்சி தலைவரின் விசுவாசிகள், புரட்சி அம்மாவின் விசுவாசிகள், இந்த புரட்சி தமிழருக்காக இருக்கக்கூடிய விசுவாசிகள், இன்றைக்கி மக்களுக்கு திமுக மேல் இருக்கக்கூடிய அதிருப்திகள் எல்லாம் சேர்த்து மிகப்பெரிய வெற்றியை அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழக கூட்டணிக்கு பெற்றுத்தரும். நான் நிச்சயமாக பாராளுமன்ற உறுப்பினராக மதுரையிலிருந்து தேர்வாவேன். 40 தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழக எம்பிகள் வருவாங்க. நாங்கள் நிச்சயம் இந்த பாராளுமன்றத்தை அதிகமான வகையில் 133 முத்துக்கள் வாக்குறுதிகள் எங்கள் பொதுச் செயலாளர் கொடுத்திருக்கிறார். அதை நிறைவேற்றுவதற்கு எங்களுடைய குரலை நாங்கள் கடுமையாக வலிமையாக பதிவு செய்வோம் நாடாளுமன்றத்தில்.
இப்போ 2000 பொதுவாக நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு நடுப்பகுதியில் வருது. அதாவது ஒரு 3 வருஷம் முடிஞ்சு வருது, அடுத்த 2 வருஷத்தில் சட்டமன்றத்தில் வருது. ஸோ இந்த இது ஆட்சியை தீர்மானிக்கிறதுக்கான ஒரு சக்தியாக நாடாளுமன்ற தேர்தலை பார்க்கலாம். ஏன்னா 2026 நமக்கு எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதை எப்படி பார்க்க 2020க்கான முன்னோட்டமாக பார்க்கலாமா இதை எப்படி?
ஆமாம், நிச்சயமாக. ஆரம்பத்திலேருந்து எங்களோட பிரச்சாரங்களை நாங்கள் முன்னெடுத்தது இதுதான். 2026 உறுதியாக தமிழகத்தில் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி வெற்றி பெறும். அவர் தான் வந்து முதல்வராக தமிழ்நாட்டிற்கு வருவார். அதற்கு அச்சாரமாக இந்த தேர்தலில் நீங்கள் திமுகவின் இந்த மோசமான செயல்பாடுகளை மனதில் வைத்து நீங்கள் வந்து வாக்களிக்க வேண்டும் என்றதை நாங்கள் எங்களுடைய பிரச்சாரத்தை நாங்கள் முன்னெடுத்தோம். மக்கள் நிறைய இடத்துல வந்து அதை ஆமோதித்தார்கள். நிச்சயமாக ஜூன் 4ஆம் தேதி அது வெளிப்படும். அப்போ இது வந்து ஒரு ட்ரெய்லர் தான் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும். 26 உறுதியாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நடக்கும். ஐயா எடப்பாடியார், அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக வருவார். மக்கள் குறைகளை தீர்ப்பார். உண்மையான விடியலை தமிழகத்திற்கு தருவார்.
இப்போ சமீபத்தில் உங்கள் இல்ல திருமணத்தில் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த இதை தாண்டி கலந்துக்கிட்டாங்க. அப்படின்னு எல்லா கட்சிகளும் உங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது, நல்ல நட்புணர்வோடு இருக்கீங்க. இருந்தாலும் அதிமுகலேருந்து இப்போ OPS, TTV, Sasikala அவங்கெல்லாம் வெளியில் போயிட்டாங்க. அவங்களோட தாக்கம் இந்த தேர்தல் ஏதாவது தெரிஞ்சு அதை பற்றி நீங்கள் அதை எப்படி இருந்தது? அவங்க வெளியில் போய்
நிச்சயமாக இருக்கவே இருக்காது. ஏன்னா பத்திரிகைகள், ஊடகங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு கருத்தை கொண்டு வந்தால் கூட அதிமுக தொண்டனை கேட்டிங்கன்னா இரட்டை இலைக்காக தான் இருப்பாங்க. புரட்சித் தலைவருடைய அந்த இரட்டை இலை, அம்மா வளர்த்து எடுத்த அந்த இரட்டை இலை, புரட்சி தமிழர் வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இரட்டை இலை, இதற்கு தான் வாக்கு. அதனால் வந்து தனிப்பட்ட ஒருத்தர் ஒரு பெரிய மரத்திலேருந்து சில இலைகள் உதிர்வதனால மரத்துக்கு எந்தவித சேதமும் கிடையாது. அது இந்த ஜூன் 4ஆம் தேதி நிச்சயமாக தெரியும். TTV அவர்களும் OPS அவர்களும் இருந்த இடம் தெரியாமல் போவார்கள். அதிமுக என்பது மிகப்பெரிய ஆலமரம், மிகப்பெரிய வெற்றியை எடப்பாடியார் தலைமையில் பெறும். இது காலத்தின் கட்டாயம், காலத்தின் நியதி.
இப்போ சமீப ஒரு வாரத்துக்கு முன்னாடி சசிகலா ஒரு மிகப்பெரிய அறிக்கை விடுறாங்க, ஒரு உறுப்பினர் சேர்க்கை படிவம் மாதிரி, அதாவது நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு மாதிரி. சசிகலாவோட வருகை அப்படிங்கிறது ரெண்டாவதாக இருந்தாலும் அவங்களோட OPS TTV தனித்தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியில போயிட்டாங்க. சசிகலா வந்து இன்னமும் நான் தான் பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட வருகை எப்படி இருக்கு பாருங்க.
அது நிச்சயமாக அவங்களுடைய கனவாகத்தான் இது இருக்க முடியும். பார்த்தீங்கன்னா இந்த இயக்கத்தோட இது பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர்கள் இயக்கத்தை தொடங்கும் பொழுது தனியாக தொடங்கலை, ஒரு தொண்டர் தொடங்கிய கட்சியில் தான் அவர் இணையிறார். அப்புறம் தான் அது அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகமாக கொண்டு வர்றாங்க. அவர் யாரையும் அடையாளம் காமிக்கலை. இயற்கை புரட்சி அம்மா அவர்களை வந்து தலைமைக்கு கொண்டு வர்றாங்க, தலைமை பொதுச் செயலாளராக. அவங்க அவ்வளவு சிறப்பாக தமிழ்நாட்டை எத்தனையோ நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் மனதில் வாழ்ந்தார்கள். அவங்களுக்கு பிறகு இயற்கை யாரை தீர்மானிக்குது? ஐயா எடப்பாடி அவர்களை கொண்டு வருகிறது. அதனால் வந்து இயற்கையின் சாய்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நேச்சர்ஸ் சாய்ஸ் is EPS, ஐயா எடப்பாடியார் தான். அதில் எந்தவித மாற்றமும் இருக்காது. நிச்சயமாக அவருடைய தலைமையின் கீழ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பல பெரும் வெற்றிகளை காணும்.
நன்றி டாக்டர், வாழ்த்துக்கள்.
நன்றி. Thank you.